ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரு புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து ஏடு பழிக்காதப்பா.
டக்கு டக்குன்னு பேசுங்க பாட்டி, வந்து நிற்கும்.
கோயம்புத்தூர் பொண்ணா ஒட்டி வாழ இந்த ஆங்கார கருப்பு அண்டி வந்து இன்னைக்கு ஓரியாட்டத்துக்கும் தூரியாட்டத்துக்கும் உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. எந்த விதத்துல வெள்ளக்கும் இல்லாம ரெண்டு கண்ணை கட்டில போட்டு உன்னோட பட்டிக்கு பேர் வாங்கி சொத்து பிரச்சனையும் முடிச்சு கொடுக்கறனாயா. இந்த அமாவாசையில இருந்து இந்த கருப்பனுடைய ஆட்டத்தை பார்த்து
வாங்கிக்க சாமி.
தாயே அடியா ஒட்டி வாழ இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு தொழில் முறை அத்தனை சிக்கலாகி நிக்குது.
இப்படி வா சார்.
இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு தாயி சொல்றது புரியுதா புரியலையா? என்றா அடியா, தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன பட்டு நிக்குது. இன்னைக்கு ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் நின்னு இன்னைக்கு பட்டி அத்தனை சின்ன பின்னமாய் நிக்குது. இதுக்கு விடகுடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா, என்னை முழு மனசோடு நம்பி நின்னுட்ட அப்படின்னா எனக்கு இந்த பழக்கம் ஆகாதப்பா, இந்த பழக்கத்தை மீட்டு கொடுத்து உன்னை வாழ வச்சு கொடுத்துருவேன். இல்ல அப்படின்னா நீ நம்பாத. எப்படி
பழக்கத்தை மாற்றிக்கிறோம்ப்பா.
இந்த அப்படி இதை மென்னு தின்னு இங்கேயே முழுங்க வாதாய் மத்ததை நான் பாத்துக்க, நீ கவலைப்படாத போ.
வா வா.
கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறப்போ வர சொல்லி பார்க்கலாம்.
இப்படி வாங்க சாமி.
அடியா தாயி, அங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுதாயா. இன்னைக்கு கல்யாண காரியத்துக்கும் சரி தொழில் முறைக்கும் சரி கூட வந்து நிக்கிறனாயா, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல வந்து உனக்கு மாற்றத்தை கொடுப்பேன். நான் சொன்ன வார கருப்புல நீ நினைச்சது சாதிச்சு கொடுத்தனாயா. நீ முயற்சி பண்ண பண்ணா இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நின்று பேர் வாங்கி கொடுத்தாரு.
வாங்கிக்க சார்.
பத்திரம் வச்சுக்கோ.
வாங்கிக்க.
தொழில் முறைக்கு வச்சுக்கோ. தாயே ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி சிக்கலுக்கும் சரி விடை கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அடியா ஆகாத பழக்கத்துல நிக்க அடிமையாகி நிக்க அலங்கோலமா போய் நிக்குதாயா. இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சிக்கல் மேல சிக்கல், இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா நம்பியூர். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், இந்த பழக்கத்தை வந்து மீட்டு கொடுத்துறேனப்பா. எல்லாரும் பங்கமலாம் என்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி பெத்தக நிக்குமே பங்கப்பட்டு. உண்டா இல்லையா? பங்கப்பட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? நீயா அவனுக்கு பழக்கப்படுத்தி விட்டுட்ட. ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஆங்கார கருப்ப கூட வந்து நிக்கிற அமாவாசையில இருந்து ஆடி பூ பறிச்சு சோறு சாவு பாக்குறீங்க வா. இதை மென்னு தின்னு முழிக்கிறோம் இங்கேயே. இந்த தாய் தொழிலு போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுட்டு போவாங்க. அடியா ஆங்கார கருப்பனை நம்பி வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி இப்படியே கேட்டுட்டு நிக்கிறப்பா கடம்பூர் பக்கம். உண்டா இல்லையா? அடியா இன்னைக்கு மொண்டிக்கட்டில போட்டுட்டாங்கப்பா, நான் மொண்டிக்கட்டை உடைச்சாச்சு. புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து நடைக்கு நட படிக்கு படி மீட்டு தருவேன். பயப்பட வேண்டாம். அம்மாவாசை கொடுக்கல ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து உன்ற பட்டிக்கு நிறக்க வச்சு பேர் வாங்கி தந்துறது சத்திய வாக்கு. போ வரப்போ. அடியா தாயி குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறப்பா. இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இல்லத்துக்குள்ள நீயும் எத்தனையோ எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இன்னைக்கு பேர் வாங்க முடியல, என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி ரெண்டு அங்கலா போட்டுட்டு வந்து நிக்குது. எனக்கு வாரிசு கொடுத்து எனக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. சின்ன ஒரு இடைஞ்சல் இருக்குது, அந்த இடைஞ்சலை நீக்கி போடலாம். நீக்கி வாரிசு உத்தரவு போட்டு உன்னை பட்டிக்கு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னை முழு மனசோட நம்பி பிடிக்கணும். நம்பி பிடிச்சிட்டா அப்படின்ட்டா இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில உனக்கு கை நிறைய கனி கொடுத்து பாக்கியத்தை கொடுத்து உத்தரவு போட்டு தரணும் பாங்குற. புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன் பட்டிக்கு 3 வாரம் 4 அமாவாசை வந்து நிக்கணும் ஐயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், 2 செவ்வாழை பழத்தோட கொண்டு வந்து முறை செலுத்தி ஜோடி கலசமா போறோம். வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. கருப்பை கூட வந்து நின்று
வாங்க
முடி தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாய் இத தனியா வா,
கையில் வாங்க சார்.
இதை மென்னு தின்னு முழுங்கிரோன்னு. தாயே ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தைரியமா நில்லு. புயல் காத்தாட்ட மனசுல போட்டுட்டு வந்து நிக்கிறேன். ஊத்துக்குழுக்கு நந்தவனமா மீட்டு போடலாமாய்யா? தாயின் தகப்பனுமே நான் கூட நிக்கிறேன். இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு மாற்றத்தை கொடுத்தர புடிச்சுக்கோ. போவரம்.
பெங்களூர் பெங்களூர்ல வர சொல்லப்பா. ஐயா, நாங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கு சின்ன பின்னப்பட்டு வந்து பட்டியல் நின்னியாயா. இன்னைக்கு நான் ஒரு அமைப்பு அமைச்சு தரேன்னு சொன்னேன். இன்னைக்கு அமைப்பு அமைச்சு உட்கார வச்சாச்சு. இனி தொழிலை பெருக்கிறனப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ உஷாரா பிடிச்சு தரமா செஞ்சு பட்டியல பேர் வாங்கிட்ட அப்படின்னா உனக்கு அள்ளிப்படி வந்து நான் உனக்கு அம்பாரம் போட்டு கொடுக்கறேனப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், போ, கூடவே வந்து நிக்க. பெங்களூர் ஐயா, நாங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகிய பட்டியல வந்து நிக்கிறப்பா. இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு எல்லாம் சின்ன பின்னப்பட்டு போச்சா. உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு செல்வாக்குலையும் முடங்கி போச்சப்பா, இல்லத்துக்குள்ளாரையும் முடங்கி கிடக்குது. இந்த மொண்டிக்கட்டை நீக்கிட்டு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறப்பா. ஆனா மரமாட்ட தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாது. இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குதப்பா. எடுத்த காரியம் ஜெயமாகாது. உண்டா இல்லையா? இதையெல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கூட வந்து உறவாடி கெடுத்து போட்டாங்கப்பா. இது மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா நான் அமாவாசைக்கு வந்து என் பட்டியல் வந்து நிக்கோனு. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொஞ்சம் முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. வர்ற அமாவாசை அன்னைக்கு கட்டை உடைக்கிறப்பா. தொழில் முறைக்கு ஒரு காலுக்கு பல காலம் பெருக்கிற, இல்லத்துல இருக்கிற மொண்டி கட்டை நீக்கி விட்டுற, ஆளாமரம் தலையுமா தலையை வச்சு கொட்டி கொடுத்து கொண்டாடிக்கிறேன். இது சத்தியவாக்கு. சொல்லி புரிஞ்சுதா? போ வரப்போ. பெங்களூர் ஐயா, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, இதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பற்றி வந்து நிக்கிறியப்பா. தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குது.
ஆமா, பேசுங்க.
தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குது. இல்லத்துக்குள்ளாரையும் ஒண்ணு கைக்கு அடங்காதப்பா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. மொத்தத்துல இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்த்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு திக்காலுக்கு ஒண்ணு இல்லைன்னா உங்களுக்கு சொல்லு, இல்லைன்னா இங்கிலீஷ் சொல்லு.
ஆமா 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 ஆமா
இன்னைக்கு எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி ஏமாந்து இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறப்பா. இது மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நிக்கோடு. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல நேரோட கொண்டு முறை செலுத்தி முறதிலி வாங்கி போச்சலே. வர்ற அமாவாசை அன்னைக்கு கட்டு உடைக்கணப்பா. தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கையும் பெருக்கிற, பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தாரு. இது சத்தியவாக்கு. ஐயா, கோட்டையில இன்னைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது நிக்கிறிய இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறப்பா. தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சா நேர்னா முளைஞ்சிருக்கு. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி யாத்திரை படுகலஞ்சாச்சு. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறப்பா.
ஆமா ஆமா
இந்த சிக்கல்ல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமா ஆமாப்பா, ஆமா
தலை தப்புமா தப்பாதான் கேட்டுட்டு நிக்கிறப்பா.
ஆமாப்பா, ஆமா.
பயப்பட வேண்டாம், மீட்டு சாதிச்சு இதே பட்டியில பேர் வாங்கி கொடுத்தறப்பா.
சரி சரி சரி
3 அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற அமாவாசைக்கு பூச சாமானத்தோட அரைப்படி நல்லெண்ணெய் 9 கனியோட வந்து நிக்க சொல்லு.
சரி சரி
வர்ற வாரமே கட்ட உடைக்கிறனப்பா. எடுத்து வீசி பேர் வாங்கி கொடுத்தேன்.
சரி சரி.
அடியா இந்த ஆங்கார கருப்ப உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறானப்பா, புரியுதா? இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு தடுமாறி போச்சப்பா. வட்டி அத்தனை இன்னைக்கு சாணேரி முளைஞ்சிருக்கு, கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம வட்டி அத்தனை இன்னைக்கு நில குழஞ்சு நிக்கிறப்பா. இந்த நில குழஞ்சு சொல்றத கேளு, இன்னைக்கு நில குழஞ்சதை மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. அதுக்கு மேல தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுக்கணும்னா 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மரத்துல வாங்கிட்டு போக ஒரு காரியம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன். அந்த காரியத்தை மன முடியாத முடிச்சு கொடுத்தேன்.
சரி.
போ வரணும் தகுந்த நேரம் வர சொல்லு.
சரி.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு தொழில் அத்தனை இன்னைக்கு நிலவளைய வச்சுட்டாங்களா?
சரி. ஆமா.
தொழில் தொழில் இல்லையா, கான்ட்ராக்ட் தொழில். இன்னைக்கு தொழில் அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாயி இன்னைக்கு ஒரு பணம் வருமானம் இல்லாம இன்னைக்கு தலைக்கு மேல சுமையான கடன் ஆகி போய் இன்னைக்கு தப்பிக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு தவிச்சு போய் இன்னைக்கு வேறாளா வந்து நிக்கிறானப்பா. இல்லையா? ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகுது. 3 ஆண்டு காலத்து இந்த ஒரு வருஷ காலமா வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. இன்னைக்கு காரியமும் கைவிட மாட்டேங்குது, தொழில் முறையும் சின்ன பின்னமா நிக்குது, கருக்கு விருக்குன்னு பாயா தூக்கம் இல்ல, மொத்தத்துல இல்ல மத்தனையுமே இன்னைக்கு அக்னியா குமுறுதப்பா. இதை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்ற கெடுக்கு வரணுமே. 3 அமாவாசை வந்து பட்டியல் நிக்க சொல்லப்பா. வர்ற அமாவாசை அன்னைக்கு 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போக சொல்லு. தங்கத்துக்கு வழி தேடி தரனப்பா. ஒருத்தங்கிட்ட பகைச்சிட்டானப்பா தொழில் முறையில, புரிஞ்சுது? 5 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இது நடந்த கதை. அந்த நடந்த கதையில இன்னைக்கு சின்ன பண்ண பட்டி உட்கார வச்சுட்டாங்க. இதை முடக்கத்தை மீட்டு வாழ வச்சு கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு, நம்பி வந்து புரிஞ்சுதா? ஐயா தாயி, நான் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்புன்னு அண்டி வந்து நின்னு நீ கை ஏந்தியாச்சு. பொன்னாளுக்கு நல்லபடியா அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கல்யாண காரியம் ஒண்ணு தவுந்து நிக்குது. அந்த தகுந்த காரியத்தை தடையில்லாத எனக்கு நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அந்த தடைப்பட்ட காரியத்தை தடையில்லாத மீட்டு போடல தகுதி பண்ணல, புரிஞ்சுதா? அதே காரியத்தை உனக்கு நல்லபடியா முடிச்சு கொடுக்கறனாயா. இது சக்தி பாக்கு தகுதி பாக்கு. ஐயா ஒண்ணு தலைதேசி தண்ணி, ஒன்னால தலைதேசி தண்ணி வாக்க சொல்லு, மத்த தொழில். ஐயா ஒன்னா தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாயி நிக்குதாயா? கொஞ்சம் கெளுத்தியா முழிக்கணும். இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உன்னோட தொழில் எப்படி நடக்கு? கெளுத்தியா முழிச்சு கெளுத்தியா போய் வியாபாரம் தொழில் முறையில இறங்குனீங்கன்னா அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா. முண்டி கட்டெல்லாம் உடைச்சாச்சு. இப்படி போய் நின்னா நீங்க கல்யாண காரியத்துக்கு கூட போய் நிக்கிறவா? இப்படி போய் நின்னா உனக்கு எந்த கல்யாணம் தான் நடக்கு? நடக்குமா?
தாயி, நான் சொல்றதை நல்லபடியா மனசுல வாங்கிட்டு தொழில இறங்கு, மத்தது அத்தனைக்கு கூட வந்து நிக்கிறேன். கெளுத்தியா தகுதிமா போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். தாயே வாழ்வா சாவான் வந்து நிக்கிறாயா, புரியுதா? போட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. பட்டினா இல்ல சொல்றேன், இல்ல இருள் மங்கி போச்சு, செல்வாக்கு மங்கி போச்சு, தொழிலும் முடங்கி போச்சு, கைக்கும் அடங்க மாட்டேங்குது, கைவிட்டு போய் நிக்குது. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. விஷத்தை முழுங்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கலாம், இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குதாயா. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து தங்கங்களை வாழ வச்சு பட்டி வாழ போல என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஒரு காளியாகிட்ட போய் கும்பிட்டுட்டு இருந்தியா? ஒரு காளியாகிட்ட அந்த ஆயாலே விடாத கும்பிடு, புரிஞ்சுதா? தாயே உன்ற பட்டியை அலங்கோலப்படுத்திட்டாங்க ஐயா. தங்கங்கள்லாம் தங்கம்தான், ஆனா இன்னைக்கு தகரம் பண்ணி போட்டாங்க, புரிஞ்சுதா? இதையெல்லாம் மீட்டு உன்ற பட்டி முடங்கி இன்னைக்கு 6 ஆண்டு காலம் ஆகுது. 6 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒன்னா வாழலாம், இல்லைன்னா காரியத்தை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தோடய நிக்குதாயா. கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிற தைரியமா நில்லு. என் பட்டிக்கு 3 அமாவாசை மட்டும் வந்து நில்லு. 3 அமாவாசை பந்து உருட்டுற மாதிரி உருட்டி போறேன்னாயா. இன்னும் சில விஷயமெல்லாம் உடைக்கணும், உடைக்க வேண்டியதில்லை. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். ஆளாமரம் தலைவர் மாதிரி தலையிச்சு அந்த காரியத்தை கைப்பற்றி கொடுத்துறேன்னாயா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி மறந்துட்டு பாயிட்டு போ. தங்க முகம் கொடுத்து தரம் போட்டு கொடுத்து பேச வைக்கிறோம். ஐயா ஐயே அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு கல்யாண காரியத்துக்கு வந்து நிக்க சொல்லப்பா. ஐயா என்ற பட்டியல வந்து நிக்கியே குஞ்சு குழந்தையுமா உள்ள பூந்துது,
ஆமாங்க.
தடுங்கல் வருது, ஆபத்து வருது, பொன்னாளுக்கு சூது சூழ்ந்துடுது, இன்னைக்கு ஆயுசுக்கு இடைஞ்சல் வருது அப்படின்னு சொன்னா வந்துருச்சா?
ஆமாம். ஆமாங்க. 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 ஆமாங்க.
என்ற தங்கம் தான் அது.
ஆமாங்க.
என்னை கையேந்திட்டு இருந்த தங்கம் தான், புரிஞ்சுதா?
ஆமாங்க.
எதுக்குமே ஒரு காலக்கெடுவு இருக்குது இல்ல,
ஆமாங்க.
உனக்கும் சரி, அந்த அடியாருக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி ஒரு காலக்கெடுவு இருக்குது பாத்தியா?
ஆமாங்க.
அந்த காலக்கெடுவு கிட்ட வந்துருச்சப்ப இதெல்லாம் வேற எந்த விதத்திலையும் மொண்டி கட்டோ செய்விடையோ அதெல்லாம் எதுவுமே இல்லை.
சரிங்க. சரிங்க.
இறை போ தேவாதி கிட்ட போய் சேர்ந்துட்டேன், புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
சரிங்க.
உனக்கு சாமியாத்தான் நிப்பாளா ஒழிய மற்றபடி எந்த விதத்திலையும் சிக்கல் வராதாயா.
சரிங்க. சரிங்க.
துணிஞ்சு நடத்து.
சரிங்க.
என்னென்னமோ அவமானம் பேர் வந்துருச்சு,
ஆமாங்க.
அவமான பேர் வந்துருச்சு.
ஆமாங்க.
சொல்றவனுக்கு என்ன, அதெல்லாம் நீ போட்டு மனசுல வளர்க்க கூடாது, புரிஞ்சுதா?
சரிங்க. சரி.
தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன் உன்ற வட்டி ஆளாமரம் தலையுமா தலையுமாயா, பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
அத்தனை பேத்துக்கு முன்னாடி தலை மரம் வச்சு உன்ற பட்டியை நான் பால்வாது தள்ள அப்படின்னா இந்த பாலத்துக்கு இருக்கிற பொய்ச்சாமி நினைச்சுக்காயா, புரிஞ்சுதா?
சரிங்க.
இந்த அப்படி தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ.
சரிங்க. சரிங்க.
ஒன்னா இதை கொண்டு செல்வாக்கு வைக்கிறக்க வையி. இந்த கனி வாடுறதுக்குள்ளார ஆதாயத்தை பெருக்கி கொடுத்தனாயா.
சரிங்க.
அது போக சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்குது. அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு பேர் வாங்கி பேரை மறைச்சு போடலாம்.
ஆமாங்க. சரிங்க.
போ போ வர.
சரிங்க.
வாடா, உனக்கு வேண்டாமா? போ வரம்போ போதை. கல்யாண காரியா
ஆமாம் சாமி.
கைக்கு அடங்காத போய்கிட்டு இருந்தது.
ஆமாம் சாமி.
இனி கைக்கு அடக்க வச்சிருக்கேன்னப்பா, உன்னையிட்டு கொஞ்ச தூரம் தள்ளி வைக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
தள்ளி வச்சிட்டுனா ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆ வச்சாச்சு சாமி.
இனி புத்தி கப்பு சுட்டு தங்க தங்கம் தான் தாயே. புத்தி கப்பு சுட்டு நல்ல இடமா அமைச்சு கொடுப்பாங்க.
ஆமாம் சாமி.
கல்யாண காரியம் ஜே ஜே முடிச்சு இருக்கிற சிக்கல் எல்லாம் முடிச்சுட்டுனாயா.
சரி சாமி. சரி சாமி. ஆ சரி.
கைக்கு அடங்காம இருந்தது, அடங்க வச்சாச்சு.
ஆமாம் சாமி.
உன்னை விட்டு தள்ளி வைக்கிற தொழில் முறையில கொஞ்ச தூரம் தள்ளி வைக்கிற அப்படின்னு சொன்ன தள்ளி வச்சுட்டேன்.
ஆமாம். சரி சாமி.
இனி கங்கண காரியம் ஒரு காரியம் தகுந்து போனதே வரு, அவன் மாட்டேன்னு சொன்னதே நடந்து போய்.
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி.
இது நான் இருக்கிற முடிச்சு கொடுத்துறேன். சத்தியமா தொழிலுக்கு வச்சுக்கா. இந்த போ வர்றேன் போ. ஐயா நல்லா தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு. சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியல. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல வந்து நின்னு இன்னைக்கு போட்டி பார்க்க பேர் வாங்கி கொடு.
ஆமா சார்.
அதாவது குறைச்சே பேசிட்டா அடியா கடன் சும தலைக்கு மேல ஏறி போச்சு.
பேசுங்க.
அதனால இது சிக்கலை வட்டி கட்டிட்டு சிரமப்பட்டுட்டு கிடக்கிறதுக்கு இருக்கிற ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்தை காப்பாற்றி போடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இந்தா இல்லையா, நீ நினைச்சதுல எல்லளவு தப்பு இல்லையப்பா.
ஆமாங்க.
முதல்ல நீ மனசுல உதயம் பண்ணிட்டு இருக்கிற இடத்த வித்து தொலை.
சரி.
புரிஞ்சுதா?
சரி.
என்னடா அப்பா இப்படி சொல்ற அப்படின்னு நினைக்காத காரணம் இருக்குது. புரிஞ்சுதா? புதுமனை கட்டி போடலாம்.
சரி.
அரண்மனை கடனையும் கட்டி கொடுத்து அரண்மனையும் அமைச்சு கொடுத்து அதுலயும் தொழிலையும் பெருக்கி பேர் வாங்கி கொடுத்துறேன்.
சரி.
போற போறதுலயே காசு பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
போ வரம்போ. பொண்ணா காரியம் தவுந்துச்சு வருதுன்னு அங்கா போட்டுட்டு கிடக்குறியா?
அப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலக்க வேண்டாம் மாயா.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
காரண காரியம் வேற, காரண காரியம் வேற.
சரிங்கப்பா. சரி.
அதுக்கெல்லாம் என் பொறுப்பு விட்டு நான் தான் நடத்துவேன், நான் தான் முடிச்சு கொடுப்பேன்.
விட்டுருங்க சார். சரி.
இதே மாதிரி பெத்த கண்ணுக்கு தொழில் முறை அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தந்துருப்போம்.
சரிங்கப்பா. சரி. சரி. சரிங்க.
முடிச்சு தரப்பா. தேவாதி பிரச்சனைக்கு ஒரு முறை கேட்டுட்டு ஒண்ணு வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம். அடியா சாபத்தீடு, சாபத்தீட்டுக்கு என்ன வழி?
ஆமாங்கப்பா.
திருப்பூர் இல்லையா, என்ன வழி அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இல்லையா, இப்ப வந்து எல்லாம் உறவாடிக்கலாம்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒரே ரத்தா இன்னைக்கு பகைச்சு நிக்குது, எது முனையில் நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு வாய் வார்த்தையில வீசி இன்னைக்கு அலங்கோலமா போய் நீயும் அடிபட்டு இந்த வட்டியும் ஜினாபின்னப்பட்டு இன்னைக்கு என்னென்னமோ நடந்து போச்சு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இல்லையா, இந்த கருப்பன் இல்லை அப்படின்னா உனக்கு மங்களியம் இல்லையாயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
என்னை கையேந்தி நிற்காட்டி தக்காச்சி விட்டுட்டேன்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
ஒண்ணு கலக்க வேண்டாம். இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு என்னை கேட்டுட்டு போலாமா வேண்டாமா?
ஆமாங்க. உங்களை கேட்டு போகலான்னு தான் வந்துருக்குறேங்க. உங்களை நம்பி தான் வந்துருக்குறேங்க.
அடியா அந்த சாபத்தீட்டுக்கு ஒரு முறையை நீக்கணுமப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க.
அது ரெண்டு பேரும் சேர்ந்து என்ற அடியான் சொன்ன மாதிரி அந்த முறையை மாத்தி ஒண்ணு கலந்துக்கலாம், ஒண்ணு தப்பு வராது.
சரிங்க. சரிங்கப்பா.
நீர் அடிச்சு நீர் விலகுதா, நீர் அடிச்சு நீர் விலகுதா, எல்லாருமே அங்கேயும் சரி இங்கேயும் சரி பழசெல்லாம் விட்டுருங்க, போ போய் பொழப்ப பாரு, ஒண்ணு சேர்ந்து பேர் வாங்கி கொடுத்தோம், தப்பு வராதாயா, நான் பொறுப்பு.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஆனா முறை கலக்காம போயிட்டா என்னை பொல்லாத சொல்லக்கூடாது.
இல்லைங்கப்பா, ஒரு கலந்து போகிறதுப்பா.
இந்தா நீ பக்கத்துணையா வச்சுக்கோ, ஓ வர்றம்போ.
சரிங்க.
இதே தேவாதி தேவாதி பிரச்சனைன்னு முதல்ல உன்னை கூப்பிட்டேன், புரிஞ்சுதா?
ஆமாம்.
கொஞ்சம் எல்லாம் தாமசமா நிக்குது.
சரிப்பா.
தொழில் முறையில இன்னைக்கு அரசாங்க தொழில கைவிட்டாச்சு, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஏன் இந்த பொழப்பாவது நடக்குமா அப்படின்னு வந்து கேட்டு நிக்குது. நடத்தி தரனாயா, அள்ளி கொட்டி அம்மாரம் போட்டு தர்றேன், ஓ கூட பேச வைக்கிறப்போ.
சரிங்க.
அடியா தாயே, வாகனம் ஒண்ணு மாத்தலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து எங்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு நின்னியாயா, ஒரு வாகனத்தை மாத்தி போடலாம், புரிஞ்சுதா? அதே மாதிரி இன்னொரு வாகனத்தையும் வித்து வேற வாகனம் வாங்கி போடலாம் அப்படின்னு ரெண்டு முறை போட்டுட்டு நிக்கிறேன். அந்த ரெண்டு முறையும் நடத்தி கொடுத்தனாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலக்க வேண்டாம். அதே மாதிரி தேவாதி பேசிட்டு இருந்த தேவாதி இன்னைக்கு பேச மாட்டேங்குது, சின்ன படுத்தி பாக்குது, கருப்ப இல்லையா?
ஆமாம்.
அது போக உப தேவாதிகள் இருக்குது.
ஆமாங்கப்பா.
இதுக்கெல்லாம் பேர் வாங்கி நான் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். அடியா துணிஞ்சு நடத்து, நீ செய்ய வேண்டிய கடமையை நீ செய், மனம் கோணாம.
சரிங்க. சரிங்க.
இதுல எந்த குறையும் வராதாயா. நான் இருக்கிற தகுதிமா நின்று தாயும் தகப்பனுமா நின்று கும்பிட்ட தேவாதி முன்னோர்கள் எல்லாம் கும்பிட்டது, அதை பட்டி போட வேண்டாமாய்யா. உன்னால முடிஞ்ச அளவுக்கு அதை கையேந்தி மன உறுதியோட செய்யி, கூடவே குழந்தையாட்ட பேசுவோம், புரிஞ்சுதா?
சரிங்க.
ஒண்ணு கலங்காது. அப்படி நடந்து போயிருமா, இப்படி நடந்து போயிருமா, இப்படி சிக்கலாயிருமா, அதெல்லாம் அடியா இந்த கட்சி முறை மேல நின்று சொல்ற, நாங்க ஆக்ரோஷக்காரர் இருக்குதா, ஆனா சத்தியம் மாற மாட்டோமப்பா, புரிஞ்சுதா?
சரிப்பா.
எங்களை எடுத்து பணிவிட செய்யறவங்களும் சத்திய வாக்கு மாறாம இருக்கணும். மாறாம இருந்து மனசு கோணாம செஞ்சிட்டீங்க அப்படின்ட்டா குழந்தையாட்ட ஒடியாந்துருவோம் ஐயா, புரிஞ்சுதா? அதனால இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட என்னைக்கு முதல் முன்னோர்கிட்ட பாதுகாப்பா இருந்ததோ அதே பாதுகாப்பு உன்ற பட்டியல காமிக்கிறனாயா. இனி அந்த தேவாதியுடைய நடமாட்டம்ன்ற பட்டிக்குள்ள தெரியும். இந்த ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு உன்ற குறையும் தீர்த்து கொடுத்துருவோம். அப்படி போக்குவரத்துல வச்சுக்கோ. கனி விழுந்தது பாத்தியா?
ஆமாப்பா.
எங்கிருந்து எத்தனை தூரம் போய் நின்னுச்சு பாத்தியா?
ஆமாங்கப்பா.
இதை கணக்கு போட்டுக்கோ.
சரிங்கப்பா.
உன்ற ஆலயம் அங்க இருக்குது பாரு, கருப்ப.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
அந்த ஆலயத்துல இங்கிருந்து அத்தனை தூரம் போய் பாரு, ஒரு கருங்கல் ஒண்ணு குழுமா கல்லாட்டு இருக்கு.
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
கல்லு புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அந்த கல்லை எடுத்து நல்லா புரிஞ்சுக்கோ.
சரி.
நானே தான் தட்டி விட்டேன், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
என்னடா தவுந்து போச்சு அப்படின்னு நினைக்காத.
சரி.
இங்கிருந்து உருண்டு அத்தனை தூரம் போச்சு பாத்தியா?
ஆமாங்கப்பா.
அத்தனை தூரம் போய் பாரு, இந்த சோட்டு கல்லு குருமா கல் இருக்கு.
சரிங்கப்பா.
அந்த கல்லை எடுத்து மஞ்சள் நீர்ல கழுவி கருப்பங்கிட்ட முன்னாடி வச்சு, என்ன கருப்பங்கிட்ட முன்னாடி வச்சு இன்னொரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு தூப தீப ஆராதனை கொடுத்து எண்ணெயை நினைச்சு அதுக்கு பக்கத்துல பின்னாடி வச்சிரு.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
3 நாள்ல அதிசயத்தை காமிக்கிறோம்.
எங்கே போகுது?
போகிறோம். அடியா தாயி, தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் போச்சு. இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, இதை மீட்டு கொடு அப்படின்னு திருப்பூர்ல இருந்து வந்து என்னை கையேந்திட்டு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு பெத்த கண்ணுகளும் பங்கப்பட்டு நிக்குது. மொத்தத்தை தாய் மொண்டிக்கட்டுல ஓட்டாங்கயா. மொண்டிக்கட்டுல ஓட்டு இன்னைக்கு ரொம்ப காலம் ஆகி போச்சு. இது எல்லாம் மீட்டு பேர் வாங்கி கொண்ட பட்டி பூத்து குலுங்கு நந்தவனம் மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. முதல் சொத்து வேணும். அந்த சொத்துல ஒருத்தி சிக்கல் பண்ணிட்டு இருக்கிறா. அந்த சிக்கலுக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அல்ல சொல் பேச்சாயா, புரிஞ்சுதா? சொல் பேச்சுல சில சிக்கல்ல அந்த பொண்ணா மாட்டி இருக்கிறா. வெளியே சொல்ல மாட்டேன், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அந்த பொண்ணா நல்லவதான், நல்லவதான், நல்லவளை இன்னைக்கு கெட்டவளா பண்ணி போட்டாங்க. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அவளை மாத்தி உனக்கு சேர வேண்டியது சேர்த்தி, உன்னோட சொத்து சுகத்தையும் சேர்த்தி, தொழில் முறையும் பெருக்கி அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தரனாயா. மோனம் முறியாது மீண்டு தரேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி வெத்தகன்னு ஒண்ணு பங்க போட்டுட்டு நிக்குது. எப்படித்தான் வாழ்ற என்ற தங்க ரெண்டுமே ஒரு பக்கம் ஈட்டி பாஞ்சா நழுவலா, ரெண்டு பக்கம் ஈட்டி பாஞ்சா நழுவலா, சுத்தியும் ஈட்டி பாய்தாயா, எப்படி நழுவுறது அப்படின்னு எத்தனையோ தேவாதிட்டு போய் என்ற தங்கங்க கையேந்திட்டு வந்துட்டு கடக்கூர்ல ஆங்கார கருப்பு என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. தாயின் தாப்புமா நான் இருக்கிற தகிரிமா நெல்லு எல்லா கட்டையை உடைச்சுட்டுன்ற பட்டி பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டாயா. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். இதுக்கப்புறம் இந்த கருப்பை நான் அடையாளம் போடுறேன். இந்த கவலைப்படாத தாயி, தாயின் தகப்பனுமா கூட வந்துடுற. இங்க வா, தொழிலு போக்கு வத்து எல்லாத்துக்கும் வச்சுட்டு இங்க வா. இது சத்தியமா கூட மாட்டுப்பா தாயி. எல்லாம் பல சிக்கல்ல வந்து நீதான் அங்கேயே கும்பிட்டுட்டீங்களா, என்னை பேசக்கூடாது. அவ அங்கேயே பொண்ணா கும்பிட்டுட்டா, புரிஞ்சுதா? என்னை வந்து அப்ப பேசக்கூடாது, நடக்க வேண்டிய காரியத்தை மட்டும் சொல்லி என்னை அனுப்பிச்சு வச்சிருவோன்னு, அது சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுக்கணும். அங்க வந்து கூடத்துக்குள்ளாரே என்னைய கண்டபடி பேசக்கூடாது அப்படின்னு என்றது அங்கேயே கும்பிட்டுடுது. புரிஞ்சுதா? நெசம்னா நெசமும் சரின்னு சொல்லாத, நெசம்னா நெசம்னு சொல்லு, இல்ல பொய்ன்னு என்ற தங்கத்தை ஏதாய் நான் தப்பா சொல்லுவேன். அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமா ஐயா.
போட்டி பொறாமை, புரிஞ்சுதா? அந்த போட்டி பொறாமல இன்னைக்கு உன்னைய கருவறுத்து பாக்குறாங்க. ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ தான் ஈடு முறை போட்டுட்டீலா, அந்த முறைக்கு கூட வந்துடுறோம், புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசைக்குள்ள பாரு அதிசயத்தை. போ போ, நீ நிம்மதியா வச்சுக்கிறப்போ பேசல உன்னைய. இந்த தொழிலுக்கு வச்சு போ.